அப்போது உனக்கு ஒரு பொண்ணு பிறந்து நீ வளர்ந்துருந்தீன்னா வளர்த்துருந்தீன்னா அதை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது உனக்கு அந்த பாசத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும்.
ம்.
ஏன்னா எந்த தாய் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனே கொடுக்கும்போது நீ புருஷன் வீட்டுக்கு போகும்போது அந்த தாய் தகப்பன் அழுவுறான். எதுக்கு அழுவுறான்? நான் தலையத்தை எங்கேயோ ஓஞ்சுதுன்னு இருக்கலாமே, எதுக்கு அழுவணும் தாய் தகப்பன்? இனி நம்ம பொண்ணு நம்மளை விட்டு பிரிஞ்சு போதா அடுத்த வீட்டு பொண்ணாயிட்டு போதேன்ட்டு அழுவுறான் அன்றைக்கி. ஆனால் பிள்ளைய அப்படி அழுவுறாங்க.
பிள்ளைங்களும் அழுகுறாங்கய்யா. அம்மா அப்பா
பிள்ளைக்கு அழுவ மாட்டாங்க. அது எப்படியாப்பட்ட பிள்ளைக்கு அழுவாங்கன்னா, அம்மா அப்பா விட்டுட்டு ஓடி போகுது பாரு, அதுக்கு அழுவாங்க. கூடவே இருக்கிறவங்களுக்கு அழுவ மாட்டாங்க. யாராக இருந்தாலும் தாய் தகப்பனாக இருந்தால் பாசம் இல்லாத ஒரு தாய் தகப்பனே இருக்க முடியாது. ஏன்னா அந்த ரத்தம் தான், அது துடிக்க தான் செய்யும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த பாசத்தை வெளியே காட்டுவாங்க. சில பேர் காட்டிக்காமல் மனசோடு வச்சுப்பாங்க. இது ரெண்டும் இருக்கும். இது அறிய முடியாத விஷயம் இது. அதனால் உங்களுக்கு அந்த பாசம் இல்லைன்ட்டு.
இல்லை, என்ன என்
இப்போ உங்கள் வீட்டுக்காருக்கு முக்கியத்துவம் கொடுப்பியா, உங்கள் அம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பியா?
ரெண்டு பேருமே எங்களுக்கு முக்கியம் தாங்கய்யா.
அதே எப்படி ரெண்டு பேருக்கு கொடுக்க முடியும்? ரெண்டு பேருக்கு முக்கியத்துவம் எப்படிம்மா கொடுக்க முடியும்? நீ உன் புருஷனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்ப.
எங்க
நீ யார் வீட்டு சாமி? உங்கள் அம்மா வீட்டு சாமி கும்பிட்றியா, உங்கள் அப்பா உங்கள் புருஷன் வீட்டு சாமி கும்பிட்றியா?
குலதெய்வம் கும்பிட்றோம், அம்மாவோட சாமி கும்பிட்றோம்.
அதே எப்படி கும்பிடுவ? அதே இந்த மாதிரி பொய்யெல்லாம் பேசக்கூடாது எங்கிட்ட.
இல்லைங்க சார், இல்லைங்க சாமி.
ஏன்னா புள்ள தான் அம்மா அவங்க வீட்டு சாமியை கும்பிடுவான்.
ஆ,
நீ எங்கே போறியோ அவங்க வீட்டு சாமி தான் கும்பிட்டு நிற்ப.
அது கொ- எங்க குலதெய்வம், அது அம்மா.
அதே எப்படி உங்கள் குலதெய்வம் அத்தையான் கும்பிட்ற? நீ போய் உங்கள் அம்மா அப்பா தானே ஓணும், இது உங்களை மட்டும் கும்பிட்டுட்டு நான் கும்பிட மாட்டேன் உங்கள் வீட்டுக்காரங்க சொல்ல என்ன அவரை பாரு.
ஆமாங்க, அது அது அம்மாட்டு குலதெய்வம் சாமி.
அதனால் அதெல்லாம் எல்லாருக்கும் அந்த பாசம் இருக்கும். இல்லைன்னு நீயா முடிவு பண்ணாத, அது தவறு.
சரிங்க சாமி.
தாய் தகப்பனை எப்பவுமே பழிக்கிறத மறந்துருங்க.
சரிங்க சாமி.
ஏன்னா தாயும் தகப்பனும் இல்லைன்னா இந்த உலகத்தில் உன் புருஷனையும் பார்க்க முடியாது, உன் பிள்ளைங்களையும் நீ பார்க்க முடியாது. அவங்க தான் உன்னை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டினவங்க. அந்த அடையாளம் காட்டினவங்களை கடவுளாக நினைக்க கற்றுக்குங்க.
சரிங்க சாமி. சரி.
அவங்க நல்லவங்களா இருக்கட்டும், கெட்டவங்களா இருக்கட்டும், எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் அவங்களால தான் நீ வந்த இந்த உலகத்துக்கு.
சரி. சரிங்க.
அவங்கள மறந்துடாதீங்க யாரும். எந்த பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, எந்த பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, தாய் தகப்பன்னு முதல் மறக்கக்கூடாது. அப்புறம் தான் கடவுள் குரு கூட.
சரிங்க சாமி.
முதல்ல தாய் தகப்பனை கடவுளாக மதிக்க கற்றுக்குங்க.
சரிங்க சாமி.
அது வாழ்க்கை நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நாளைக்கு உங்கள் சந்ததியும் அதே மாதிரி நடக்கும். நீங்கள் இன்னைக்கு தாய் தகப்பனை வெறுத்தீங்கன்னா நாளைக்கு உங்கள் பிள்ளைங்க உங்களை வெறுத்துரும். அதுக்கு வழிகாட்டிடாதீங்க நீங்கள்.
சரிங்க சாமி.
சொல்லு.
நமக்குள்ளே எல்லா இறைவனும் இருக்கிறாங்கன்றாங்க சாமி, இருக்குதுன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் ஒவ்வொரு மனிதனும் அதை உணர முடியுமா சாமி?
முடியும். போனால் அமெரிக்கா இருக்குதுன்னு சொல்கிறாங்க, எல்லாரும் சொன்னாங்க.
போனால்
அமெரிக்கா எப்படி இருக்குதுன்னு போனாதானே தெரியும். போகாது இங்கே உட்காந்துக்கினா எப்படி இருக்குதுங்க எப்படி இருக்குதுன்னு கேட்டால் என்ன பிரயோஜனம்? அது மாதிரி இறைவன் உங்கள் உடல்லையே இருக்கிறான்னு சொல்லிக்கிறேன். நீங்கள் அதில் பயணம் பண்ணீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பயணம் பண்ணாமல் எப்படி தெரிஞ்சுப்பீங்க?
சொல்லுங்க.
அதுக்கு
எதையுமே அந்த இடத்துக்கு போகும்போது தான் அதனுடைய அருமை தெரியும். போகாம எங்கேயோ நின்றுக்குன்னு கேட்டுன்னா பயன் கிடையாது. அது மாதிரி உங்க உடல்ல எல்லா இறைவனும் இருக்கிறான், எல்லா அம்சங்களும் இருக்குது. கடவுள் உங்களை விட்டு வெளியே போனால் நீங்கள் இருக்க மாட்டீங்க அந்த பூமியில். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. கடவுள் மனிதனுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் அவனுடைய வாழ்க்கை, ஓட்டம், மாட்டம், எல்லா பேச்சும். கடவுள் அவனை விட்டு நீங்கனாக்கா அவன் இருக்க மாட்டான். அப்போ அந்த உடம்பு நயா பைசா கூட உதவாது. நைனா உன்ன மாதிரி நைனாவே கிடையாதுன்னுவான் புள்ள. பொ பொண்டாட்டி சொல்லுவா, உன்ன மாதிரி புருஷன் உலகத்துல ஏதுங்கன்னுவா. ஆனா போனீங்கன்னா மூணாவது நாள் மறுநாள் தூக்குடாங்க நாத்தடிக்குதுன்னுவான். அப்படிப்பட்ட உடல் இது. கடவுள் வாழற வரைக்கும் தான் உன் வாழ்க்கை இங்க. கடவுள் உன்னை விட்டு நீங்கும் போது நீ இருக்க போறதில்லை இந்த உலகத்துல. அதனால கடவுள் உனக்குள்ள இருக்கும்போதே தேடி எடு, போய் பாரு, அப்பதான் தெரியும்.
ம் இப்போ
போகாம கேள்வி கேட்கறதால தெரிஞ்சுக்க முடியாது.
இல்லை சாமி, உலகத்தில் இவ்வளவு சாமி இவ்வளோ கோயில் இருக்குங்களே, அது வந்து இவ்வளோ சாமி சிலைகள் வச்சுருக்காங்க, அதெல்லாம் வந்து ஞானிகளால் இது பண்ணதா இல்லை மனுஷனுடைய ஒவ்வொரு?
ஆ ஆமா ஆமா ஆமா, ஞானிகளால வச்சதான், ஞானிகளால வச்சதான். அப்புறமா அஞ்ஞானிகளால கட்டிக்கினாங்க.
ஆ,
முதல்ல ஞானிகளால வச்சாங்க கோயிலெல்லாம். பக்தி ஓணும் மனுஷனுக்கு, கோயில் இல்லா வீடுகள் குடியிருக்க வேண்டாம் இந்த அவை. அப்ப கோயில் கட்டி வைக்கணும்னு. ஏன்னா கோயிலுக்கு போனா தாண்டா நீ ஒரு நல்லவனா வாழ முடியும். கோயில் இல்லைன்னா நீ மூர்க்கனை மாதிரி இப்போ மாறிடுவ அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கோயிலுங்களை கட்டி வச்சாங்க அப்போ மகான்கள். இப்போ என்ன பண்ணிட்டான், மனுஷன் கட்டிக்கிறான். அப்போ மகான்க கட்டினாங்க. சொல்லு, வேற என்ன சந்தேகம்?
அதுதான் சாமி, அதுதான் கேட்டேன்.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சாமி.
கடவுளை அடையணும்னு சொல்கிறீங்க, அதுக்கு வயது வரம்பு இருக்குங்களா?
ஆமாம் இருக்குதுமா.
என்ன இதில்?
ஒரு பதினாலு வயசில் வந்துட்டீங்கன்னா கடவுளை அடைஞ்சிடலாம்.
ம்.
ஆனால் எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு குழந்தை குட்டிக்கெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிட்டு வரேங்க, நான் வந்துட்டேன், நான் கல்யாணம் பண்ண முடியாதுன்ட்டு இருந்துட்டு வந்தேன் அறுபது வயசில் சும்மா அந்த பாடத்தை பண்ணின்னுக்கலாமே தவிர கடவுளை அடைய முடியாது.
ம். ம். ம்.
கடவுளை அடையணும்னா விந்து சுரப்பு வேணும். உலக உற்பத்தி ஆகிறதுக்கும் விந்து வேணும், கடவுளை அடையிறதுக்கும் விந்து வேணும்.
ம். ஆமாம், இந்த வேணும்.
அது கீழே வந்ததுன்னா உலக உற்பத்தி ஆகும், மேலே போச்சுன்னா கடவுளை அடைவேன்.
கடவுள்.
அறுபது வயசில் விந்து வராது, அதனால் கடவுளை அடைய முடியாதும்மா.
ம். ம். நான் மறுபிறவி எடுக்க வேண்டாம், எனக்கு இந்த பிறவியே போதும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்?
ஆ ஆ இது ஆசை தானே மனுஷனுக்கு. நான் கூட நினைக்கிறேன் இந்த ஊர் நம்ம பேரில் எழுதுனா நல்லா இருக்குமேன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் யார் எழுதுவாங்க?
ம். ம்.
அதனால் இந்த ஒரு பிறவி போதுன்ற, ஏன் தெரியுமா பிறவி போதுன்ற? சில பேர் நினைக்கிறேன் நான் பத்து பிறவி பிறக்கணும், இதே மாதிரி நல்லா சுபிட்சமாக வாழணும்னு நினைக்கிறான்.
ம். ம். ஆமாம், சுவைச்சு வாழணும்.
நீ உதப்பட்டு சாவற, அதனால் இந்த பிறவி போதுன்ற.
ம். ம்.
நீ சுகமாக இருந்தீங்கன்னா கேட்க மாட்டேன், இன்னும் பிறவி ஓணுன்னுவ.
ம். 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 ம்.
அதனால் நீ நினைக்கிறதெல்லாம் நடந்ததுன்னா கடவுளுக்கே தேவை வேலை இல்லாமல் போயிடும்.
ஏ,
அதனால் நீ நினைக்கிறதெல்லாம் நடந்துடாது, கடவுள் முடிவு பண்ணுறது தான் நடக்கும்.
நடக்கும்.
பிள்ளைகளை வந்து பாசம் காட்டாதீங்கன்னு சொல்கிறீங்க, பாசத்தை அளவோட வைங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த மனம் வந்து எதிர்பார்க்குது, எதிர் கேட்கறது துன்பம்.
கேட்கல, கேட்கறதால கேட்காதால துன்பப்படுங்க.
ம்
நான் அதையும் சொல்கிறேன், துன்பப்படுவீங்க.
ம் ம்
புள்ள பெத்தீங்க, உங்கள் கடமையை தான் செய்யணுமே தவிர அது மேலே பாசம் வைக்கக்கூடாது.
ம் ம்
வச்சிங்கன்னா நீங்கள் துன்பப்படுவீங்க, அதில் எந்த மாற்றமே இல்லை. சில பேர் சொல்ல, என் குழந்தை மாதிரியே குழந்தை இல்லைங்க, நான் அதிசயமாக வானத்துலேருந்து பிறந்த குச்சா மாதிரி சொல்லுவான்.
ஆமாம்.
அதெல்லாம் சும்மா இவங்களாம் கற்பனை பண்ணிக்கிறது. அது அது வந்து துன்பத்துக்கு அடிப்படை வழிவகுத்துன்னுக்குறாங்கன்னு அர்த்தம்.
இல்லை அது ம்
அதனால் எந்த ஒரு செயலுமே என் கடமை நான் செய்தேன், அவ்வளோதான்.
ம் ம் ம்
அதனால் பற்று வைக்கக்கூடாது. பற்று வச்சீங்கன்னா அப்புறம் எனக்கு பிறப்பு வேணா கிறப்பு வேணான்னா எப்படி வரும்?
ம்
பற்றற்று பற்றற்றவனை பற்றி கொள்ளணும்.
ம்
பற்று இல்லாத பற்று இல்லாதவனை புடிச்சிக்கோன்னா. நீ குழந்தை குட்டி மேலே பற்று வச்சுன்னா எனக்கு பிறப்பு வேணாங்கன்னு சும்மா மேலுக்கு சொல்கிற விஷயமா இது?
ம்
நிஜத்தில் போகிறது எது மேலேயுமே ஆசைப்படக்கூடாது நீ, அப்போ தான் அதை அடைவேன்.
ஆசைப்படணும். ம் ம்
இங்கே எல்லாத்து மேலேயும் குழந்தை குட்டியெல்லாம் வச்சுக்கின்னு ஆசைப்பட்டுக்கின்னு அது ஓணுன்னா கிடைக்காதும்மா. ஏதாவது ஒன்று தான் கிடைக்கும். அது எது ஓணுன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும்.
நான் முடிவு பண்ணேன். மனம் அடங்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்?
ம் ஓயாமல் பாடம் பண்ணணும், பண்ணால் மனம் அடங்கும். ஆனால் இங்கே வரும்போது மட்டும் வேஷம் கட்டிக்கின்னு வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் அவுத்து போட்டு எல்லாரும் கூட கூத்தாட்சி மனம் மனம் அடங்காது.
ம் அடங்காது. ம்
ஏன்னா இங்கே எப்படி இருக்கிறோமோ இதே மாதிரி வீட்டுக்கு போனாலும் இருக்கணும்.
ம்
இருபத்தி நாலு மணி நேரம் கடவுள் நினைப்பிலேயே பாடம் பண்ணிக்கின்னு இருக்கணும். பண்ணால் மனம் அடங்கிடும். மூச்சு அடங்கினா மனம் அடங்கும், மனம் அடங்கினா மூச்சு அடங்கும்.
ம்
இது ரெண்டும் அடங்காத உலகத்தில் எது எல்லா செயலுக்கும் போயிடுவீங்க.
சரி, நான் அந்த பாடம் வாங்கலை, நான் வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சு சாமியை பூஜை பண்ணிக்கிட்டு அப்படி அப்படி இருக்கும்போது அது கடவுள் வழிபாடுங்களா?
ஏ ஆ கும்பிடு, உன்னை யார் வானான்னாங்க. ஆ எல்லாம் கடவுள் வழிபாடு தான்.
இது
ரோட்டில் ஒரு செங்கல்ல வச்சுட்டு கும்பிட்டுன்னா ஊந்து ஊந்து கும்பிட்டா கூட கடவுள் வழிபாடு தான்.
கடவுள் வழிபாடு. ம்
எல்லாமே உன் மனசு நினைக்கிறது தான். அங்கே கடவுள் இல்லை, விளக்குலேயும் கடவுள் இல்லை, கோயில்லையும் கடவுள் இல்லை, இங்கேயும் கடவுள் இல்லை.
ம் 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 ம்
கடவுள்ன்றது உன் மனசுல நீ எதுவாக நினைக்கிறியோ அது அதுவாகிடும்.
மனசு.
இந்த இந்த பிறவியில் முக்தி அடைவதுக்கு என்ன என்ன வழி பண்ணணும் சாமி?
பாவத்தெல்லாம் ஒழிக்கணும். வீடு வாசல்லாம் எந்த வித்து தர்மம் பண்ணணும். தர்மம் பண்ணினா அப்போ தான் நீ செய்த பாவம் அழியும், அப்போ தான் பிறவி இல்லாமல் போகும். அதனால் எல்லாத்தையும் அழிச்சிடணும். ஒன்று எனக்குன்னு இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லைன்னு நிற்கணும். அப்போ தான் அது கிடைக்கும் முக்தி மோட்சத்துக்கு. எல்லாத்தையும் வச்சுக்கின்னு முக்தி மோட்சம் ஒன்றும் ஒன்றுமே கிடைக்காது, ஏமாந்து தான் போகும்.
ஒரு மனிதன் நல்ல நிலையை அடையிறதுக்கு அவர் செய்ய வேண்டிய செயல்.
ம் எல்லாத்தையும் உலகத்தில் இருக்கிற பொருள் மேலெல்லாம் ஆசையாக இருக்கணும்.
சரி சார்.
அறுத்துட்டு கடவுள் மேலே ஆசையை உண்டாக்கிக்கணும்.
சரி சார்.
அப்போ தான் நல்ல நிலைக்கு அவன் போக முடியும். உலகத்து பொருள் மேலெல்லாம் ஆசை வச்சுக்கின்னு கடவுள் நல்ல நிலைக்கு போகணுன்னா ஒருபோதும் எவனாலையும் போக முடியாது, உலகத்தோடு தான் வாழணும். அதனால தான் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொன்னார், இந்த உலகத்தில் வாழணும்னா உலகம் இருக்கிற மாதிரியே நீ இருக்கணும்டான்னாரு.
வளர்த்தலும் அழித்தலும் வேணாம், உலகம் பழித்ததை அழித்து விடுன்னாரு. ஒரு மொட்டை அடிச்சுக்கணும்னு தெரியாத எல்லாம் கிராப் வெட்டின்னு இடத்துல, இல்லை கிராப்பு மொட்டை அடிச்சுக்கிற இடத்துல நீ கிராப் போட்டுக்கின்னு போவாத, உலகம் எப்படி போதோ அப்படி போனார். உலகத்தோட வாழணும்னா நீ எல்லாத்தையும் ஈடுபட்டு தான் ஆகணும். கடவுளோட வாழணும்னா எல்லாத்தையும் உதறி விட்டு தான் ஆகணும். இதில் எது வேணுமோ நீ தான் முடிவு பண்ணணும். சொல்லு.
பெண் பிள்ளைய பெக்கிறவங்க பாவத்தை பண்ணவங்கன்றாங்க, அது என்ன சாமி அது?
ஆ, ஆண் பிள்ளைய பார்த்தா புண்ணியத்தை பண்ணுவாங்கல்ல உதப்படுறதுக்கு.
அது சொல்கிறாங்க சாமி. அது எனக்கு சார்
பிள்ளைங்க தான் இப்போ பெண் பிள்ளை எந்த அம்மாவே இப்போ அடிக்குதா? ஆண் பிள்ளைங்க தான் அடிக்குது, உதைக்குது, அனாதை ஆசிரமத்தில் போய் சேர்க்குது. அப்போ ஆண் பிள்ளையை பெற்றவங்க தான் பாவம் பண்ணவங்க, பெண் பிள்ளையை பெற்றவங்களாம் புண்ணியம் பண்ணவங்கன்னு நினச்சிக்கோ. ஏன் உனக்கு ஆம்பளை பிள்ளைங்க தாங்கடா?
இல்லை சாமி, ரெண்டு எனக்கு பொண்ணு, அதனால தான் கேட்குறேன்.
ஏம்மா?
பொண்ணு தான் சாமி, எனக்கு ரெண்டு பொண்ணு இருக்குது.
ஆ, அதனால பொண்ணு பெற்றாலும் உனக்கு புண்ணியம் கிடையாது, புள்ள பெற்றாலும் உனக்கு புண்ணியம் கிடையாது. உன்னை நீ தேடினீன்னா தான் உனக்கு புண்ணியம். அதை தேடுறதுக்கு முயற்சி பண்ணு.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மானு ஒரு குருன்னா சீடன் எப்படி இருக்கணும்? கிணத்துல குதிட்டானா குதிக்கணும்.
ம்.
ஏன் குதிக்க சொல்றேன்னு கேள்வி கேட்கக்கூடாது.
ம். சரிங்க சாமி.
அப்படிப்பட்ட சீடனை தான் குரு காப்பாற்ற முடியும்.
ம். ம்.
அப்படிப்பட்ட சீடன் தான் குரு சீடனோட உறவு இருக்க முடியும்.
ம்.
குடும்பம் குழந்தை குட்டி எல்லாம் வச்சுக்கின்னு குரு சொல்றதெல்லாம் கேட்க முடியாது.
ம். சரிங்க.
ஏன்னா இங்கே நான் சொல்றதெல்லாம் கரெக்டுன்னு கேட்டுப்பீங்க, வீட்டுக்கு போனோடனே பொண்டாட்டி சொல்கிறது தான் கரெக்டுன்னு கேட்பீங்க.
ம்.
இது இயற்கை இது.
ம். ம்.
அதனால குரு சொல்றபடியெல்லாம் வாழ முடியாது.
சரிங்க சாமி.
ஆனால் குரு சொல்ற காட்டின பாதையில பயணம் பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு நல்லது.
சரிங்க. இப்போ நீங்கள் முன்னாடியெல்லாம் கறி, மட்டன், சிக்கன் எல்லாமே சாப்பிடுவீங்க சாமி.
ம்
இப்போ ஒரு ஏழு மாதமாக வந்து எதுவுமே சாப்பிட்றதே இல்லை.
இங்கே மனுஷனே அறுத்து சாப்பிட்டவங்களாம் கூட வந்தான்.
ஆ, இல்லைங்க சாமி, சாப்பிட்டது இல்லை.
என்ன கடைசியில் என்ன பண்ணிட்டான், மனுஷனை சாப்பிட்டுவேன், சாதம் கூட சாப்பிட மாட்டேன் நான், இனிமேல் கடவுள் தான் எனக்கு ஓணுன்னு உட்காந்து என்னவெல்லாம் இருக்கிறான்.
ஆ. சரிங்க சாமி.
அதனால கடைசி வரைக்கும் இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு மா நான் மட்டன் சாப்பிட்றதில்ல, கறி சாப்பிட்றதில்லன்னு ஒரு நாள் விட்டுறது.
சரிங்க சாமி. நானே
ஒரு ஆள் வந்தான் ராஜாஜின்ட்டு, உங்கள் ஊருக்காரர் தான்.
சரிங்க சாமி. ம்.
அவர் வந்த உடனே பெரிய ஆரவாரம் பண்ணிட்டார்.
ம். ம்.
நான் இது மாதிரி கறி மீன்லாம் ஆடு கோழியெல்லாம் வெட்டி சாப்பிடுவேன், இனிமேல் யா நானும் வெட்டுறதுல யாரையும் வெட்டவும் கொடுக்கறதில்ல.
சரி.
அவர் சாம பாத்திரம் பண்ணி இது விடுறவர், வாடகைக்கு விடுறவர், ராஜாஜின்னுட்டு, உங்கள் ஊர் தான், தாராபுரம் தான்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க. ம். சரிங்க சாமி.
அவர் பாத்திரம் பிரியாணி செய்யறதுக்குன்னா கொடுக்க மாட்டார்.
சரிங்க சாமி.
அந்த மாதிரி இருந்தவர் இப்போ மாட்டாத்து துண்ணுக்கிறாரு.
ம். ம்.
அதனால வார்த்தைகள் நம்ம ஒரு பாதையில போனோம்னா கடைசி வரைக்கும் அதை கடைபிடிக்கணும்.
சரி
ஏதோ பாதி நாள் இருக்குது பாதி நாள் மாறி போறதால பாவம் தான் வந்து சேருமே தவிர புண்ணியம் வராது.
சாமி, இதுக்கு முன்னாடி குண்டாங்கு மண்டாங்க வாழ்ந்துருக்கேங்க சாமி.
ஆ,
இப்போ ஒரு ஆறு மாத காலமாக என்னைய நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிறேங்க சார்.
அதுதான் சொல்றேன். இதை வாழ்நாள் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுங்க.
எல்லாத்துலேயுமே என் மூச்சு எங்கே போ.
ஆறு மாசமா கண்ட்ரோல் பண்ணது பெரிய விஷயமே இல்லை.
சரிங்க சாமி.
ஒரு குடிக்காரன் இருப்பான், வீட்டில் திட்டுவாங்க, சண்டை வந்துடும், வறுமை வந்துடும், இனிமேல் நான் குடிக்க மாட்டேன்னுடுவான்.
ம். சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
சத்தியமே பண்ணிடுவான் போய்.
சரிங்க
சத்தியம் பண்ணிட்டு நாலு நாளைக்கு பல்ல கட்சி சுற்றி நிற்பான்.
ம்.
அஞ்சாவது நாளைக்கு எவனா ஒருத்தன் கூட சேர்ந்தான்னா நான் குடிக்கல அவன் தான் வாங்கி கொடுத்தானுவான்.
ம்.
கட்சியில் உங்க தாலி அத்தவங்க போய் குடிச்சிட்டு வருவான். அந்த மாதிரி ஆகிடக்கூடாது.
நானே அப்படி இரு இல்லைங்க சார், நானே
கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி நிலையா நில்லுங்க.
நானே அப்படி தான் சாமி இருந்தேன் ஒரு காலத்தில்.
அதுதான் சொல்றேன். நீ இல்லை உன்னை உன்னை சொல்லலாமா, சொன்ன கோச்சிக்க மாட்டேன் நீ.
ம். ம்.
அதனால தான் நான் பொதுவாக சொல்றது.
அது எனக்கே சொல்ல வரைக்கும் தெரியுதுங்க சாமி. அப்புறங்க சாமி, கருப்பசாமிங்கிறது இந்த உலகத்தில் இருக்க இல்லையாங்க சாமி?
ஆ அதெல்லாம் கருப்பு சாமி கிடையாது, சிவப்பு சாமி கிடையாது. இருக்கிறது ஒரு சாமி, ஈஸ்வர சாமி.
சரிங்க சாமி.
போ.
சரிங்க சாமி.
ஒரு அம்மா நம்ம சோழிங்கூர்லேருந்து வருவாங்க.
ம்.
அந்த அம்மா அவனுடைய புருஷன் இறந்துட்டார்.
ம்.
புருஷன் இறந்து ஒரு வாரம் பொறுத்து புள்ள இறந்துட்டான்.
ம்.
எப்படி இருக்கும் அவங்க நிலைமை பாருங்க. அவங்க இருக்கிறதா இல்லை செத்து போகிறதா அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க அவங்க. அந்த நேரத்தில் நம்ம வீடியோவை பார்த்துட்டு அப்புறம் இங்கே வந்தாங்க, உபதேசம் வாங்கினாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, யார் போனதை பற்றி நான் கவலைப்படல, மனசு எனக்கு அதை பற்றி துக்கம் இல்லை, எனக்கு எனக்கு தேவை கடவுள் மட்டும்தான் அப்படின்ற நிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இந்த பாழா போன மனம் இருக்குது, இது வந்து எதையாவது ஒரு உறவை வச்சுக்கினே தெரியும். உறவு இல்லாமல் இது வாழ தெரியாது. இதுக்கு மற்ற மிருகங்கள்லாம் பிறந்ததுன்னா தாய் தகப்பனோட கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறமா அதாவது பிரிஞ்சு போய் அதாவது வாழும்.
ம். ம்.
ஆனால் இந்த மனுஷன் மட்டும் யார் தயவுலையாவது வாழணும். ஒன்று பிள்ளையா இருக்கணும், இல்லை புருஷனாக இருக்கணும், இல்லை அண்ணனாக இருக்கணும், இல்லை தம்பியாக இருக்கணும், இல்லை போ யா சொ சொந்தக்காரங்க யாருணும், யா தனித்து வாழவே முடியாது. இது இந்த மனம் அதை மாதிரி அலையும் மனுஷனுடைய மனம். ஏன்னா நிலையற்ற மனம் அது.
மனம் கட்டுப்படணும் சாமி.
கட்டுப்படாதுமா. எப்படி கட்டுப்படும்?
ஆ.
கட்டுப்பட்டு போச்சுன்னா அது பேர் மனசே இல்லை, ஆன்மாவாயிடும். அது கட்டுப்படாத வரைக்கும் கண்டதெல்லாம் அலையிறதுனால தான் அதுக்கு மனசுன்னு பேர் வைக்கிறோம்.
ம்.
ஆனால் அது கட்டுப்பட்டுட்டு ஒரே மாதிரி நிலையில் இருந்ததுன்னா அதுக்கு பேர் ஆன்மாவாயிடும், மனசாக இருக்காது அது.
ம்.
அப்போ ஆன்மாவுக்கு வந்து துக்கம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது, எதுவுமே கிடையாது அதுக்கு. ஆனால் மனசுக்கு துக்கமும் சந்தோஷமும் இருக்குது. இது சந்தோஷம் இருக்கும்போது ஏற்றுக்கும், துக்கம் இருக்கும்போது ஏற்றுக்காது. அப்போ ஏற்றுக்காத போது அழாதான் வரும். அப்போது அதை சேர்க்கணும்னா நம்ம மனம் திடப்படணும். திடப்படணும்னா இந்த பாதை மட்டும்தான் அதை திடப்படுத்தும். வேற எந்த பக்தியோ கிக்தியோ எதுவுமே திடப்படாது.
அதுதான் சாமி. எனக்கு கடவுள் கடவுள் ரொம்ப நிறைய கோயில் சாமி இப்படியெல்லாம் நிறைய கும்பிட்டுட்டேன் சாமி. உங்க யூடியூப் பார்த்ததுலேருந்து தான் எனக்கு கடவுள்னா யாரு, எங்க இருக்காங்க, என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படி அப்படின்னு.
கடவுளே உங்களுக்குள்ள தாம்மா இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருக்குது.
ஆ.
கடவுள் மனிதனுக்குள்ளே வாழற வரைக்கும் தான் மனிதனுடைய உலாத்தல் இருக்கும், மனிதனுடைய செயல்பாடுகள் இருக்கும்.
ம்.
மனிதனை விட்டு கடவுள் வெளியே நீங்கிச்சுன்னா மனுஷன் இருக்க மாட்டான், மண்ணுக்கு போயிடுவாம்மா. இதுதான் வாழ்க்கை. கடவுள் இப்போ இப்போ எவ்வளோ கடவுள்கள் இருக்குது உலகத்தில். இந்து மதத்தில் கடவுள் இருக்குது, புத்த மதத்தில் கடவுள் இருக்குது, கிறிஸ்துவ மதத்தில் கடவுள் இருக்குது, முஸ்லீம் மதத்தில் கடவுள் இருக்குது. எல்லா எந்த மதத்து கடவுளாவது எனக்கு ஒரு வீடு வேணும்டான்னு கட்டிக்கிச்சா?
இல்லை.
எங்கன்னா கட்டி இருக்குதா?
இல்லையே.
எல்லா கோவிலுக்கும் அது சர்ச்சையாக இருந்தாலும் சரி, மசூதியாக இருந்தாலும் சரி, இல்லை இந்து கோயில்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மனுஷன் தான் கட்டுறான்.
ஏன் மனுஷன் கட்டுறான்? வேற எந்த மிருகமாவது கட்டுதானா? எதுவும் கட்டுறதில்லை மனுஷனுக்குள்ள. அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், எல்லா மிருகமும் உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசியும் குனிஞ்சே நடக்குது. மனுஷன் மட்டும்தான் நிமிர்ந்து நடப்பான். ஏன் மனுஷனுக்கு மட்டும் நிமிர்ந்து நடக்கிற ஆற்றல் மற்றெல்லாம் குனிஞ்சு நடக்கிற மாதிரினா கடவுளுடைய சாயல் தான் அதில் எல்லாம் இருக்கும். மனுஷனுக்குள்ள கடவுளே இருக்கிறான். அதனால மனுஷன் நிமிர்ந்து நடக்கிறான். உலகத்தையே இயக்கக்கூடிய ஆற்றல் மனுஷங்கிட்ட தான், கடவுளுக்கு அடுத்தபடியாக மனுஷங்கிட்ட தான் இருக்குது, மற்ற ஜீவராசிக்கிட்ட கிடையாது.
எதிர்மறை ஆற்றலும் நிறைய வருது சாமி.
ஆமாம், அப்போது இந்த கடவுளாக இருக்கப்பட்ட மனிதனுக்குள்ளவே இருந்து கடவுள் கோயில்களை கட்டிக்கின்னு அதுவே வழிபட்டுக்கின்னு தன்னை தானே அர்ச்சிக்கிற மாதிரி கதை அது.
ம். ம்.
தன்னை தானே கும்பிட்டுன்னுக்குது, அதுவே கோயில் கட்டுது, அதுவே போய் அங்கே கும்பிடுது. அப்போது இறைவன் நமக்குள்ளவே இருந்து இந்த உலகத்துக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு வழி காட்டுறதுக்கு இந்த கோயில்களை கட்டுறோம். அதே நேரத்தில் நம்மளை கட்டிட்டு நம்மளே வழிபடுறோம், அடுத்த ஜென்ரேஷனை வழிபடுறது. அப்போது தெய்வம்ன்றது எங்கே இருக்குது அப்படின்னா தேடி பார்க்கும்போது தான் தெரியும் நமக்குள்ளே தான் இருக்குதுன்ட்டு. இப்போ என் புள்ள என் புருஷன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம நாலு வீடு கட்டி வச்சுருக்கிறோம்.
ம்.
நாலு வீட்டில் நான் ஒரு வீட்டில் நம்ம இருக்கிறோம், மூணு வீட்டில் வேறு குர்த்தனங்க விட்டு வச்சுக்கிறோம். வீடு நமது தான். ஆனால் குர்த்தனங்கிறோம் நம்ம நினைக்கிற மாதிரி வாழ்வானா?
ம். இல்லை.
இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு காலி பண்ணின்னு போயிடுவான். இல்லை, ஒரு ஒரு குர்த்தனக்காரன் ப இருபது வருஷம் இருப்பான், ஒரு குர்த்தனக்காரன் ப ஐம்பது நாளில் காலி பண்ணின்னு போயிடுவான்.
ம்.
ஆனால் வீடு மட்டும் நம்மது இருக்கும், நம்மக்கிட்ட தான் இருக்கும். ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி குர்த்தனங்கிறவன் வாழ மாட்டான், அவன் விருப்பப்பட்டுக்கிற மாதிரி தான் வாழ்வான். இதுதாம்மா பிள்ளைங்க.
ம்.
புள்ளன்றது என் புள்ள என் புள்ளன்றது நம்ம உடல் தான் நம்ம நம்ம செய்தது.
அப்படி. ம்.
அதுக்குள்ளே இருக்கிற பொருள் எவனோ எங்கேருந்தோ வந்தவன் அது காலி பண்ணிக்கின்னு போய்க்கினே இருக்குது. இதனால் இது செத்து போச்சா வந்தவன் எல்லா காலையிலேருந்து என்ன கூட உடம்பு சரியில்லை, இது மாதிரி ரொம்ப வருத்தப்பட்ட சமயம் அழ வந்துடுச்சு எங்களுக்குன்னாங்க. யாருமே வருத்தப்படக்கூடாது. ஏன்னா வாழும்போது நான் என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செய்திருக்கிறேன். அதனால் என்ன வருத்தப்படணும், சந்தோஷப்படணும். எல்லாருமே எல்லாரும் வந்தால் இங்கேருந்து போய்க்கினே தான் இருக்கும். இது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி. இது பூமின்றது ஒரு டூரிஸ்ட் ஸ்தலம். வரணும், பார்க்கணும், போயிடணும். இங்கே யாரும் நிலையாக நிற்க முடியாது. இதில் என்ன, ஒருத்தன் பத்து நாள் நின்று பார்ப்பான், ஒருத்தன் ஒரே நாள் சுற்றிட்டு போயிடுவான். மரணம்ன்றது அப்படி தான் நமக்கு வந்துக்கினுக்குது. ஒருத்தன் ஒருத்தன் ஐம்பது வருஷம் வாழறான், ஒருத்தன் அஞ்சு வயசுலேயே செத்து போகிறான். ஒருத்தன் பதினஞ்சு வருஷம் நோயிலே படுத்து கிடக்குறான், ஒருத்தன் நல்லா போகிறான், நாற்பது வயசுல புல்லு தடி குவின்னு செத்து போயிடுறான். மரணம்ன்றது எப்பவுமே வந்தது கிடையாது மனுஷனுக்கு. மனித உடலுக்கு தான் மரணம் வரும், மனுஷனுக்கு மரணம் வராது. மனுஷனுக்கு மரணம் வந்துடுச்சுன்னா அவனுக்கு திருப்பி பிறப்பு கிடையாது.
அதனால் மனுஷனுக்கு மரணம் வர்றது கிடையாது. இப்போ உன் புள்ள இறந்துட்டான்னா இறந்துட்டு அவன் எங்கேயோ போய் பிறந்து தான் ஆகணும். எந்த உடலை நம்ம செய்தோமோ அந்த உடல் நம்மக்கிட்ட இருந்துச்சு. ஆனால் எந்த உடலை இறைவன் செய்தானோ அது எங்கேயோ போய் பிறந்து போகுது.
ம்.
இது இந்த உடலினுடைய பாசத்தை வச்சுக்கின்னு என் பிள்ளை இறந்துட்டான், என் புருஷன் இறந்துட்டான், எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு நமக்கு அழ வருது. ஏன்னா அந்த உதிரத்துலேருந்து வந்த ரத்தம் அது, அதனால் அந்த துக்கம் வருது.
ம்.
நம்ம மனசை நம்மளே தேத்திக்கணும், நம்ம மனசை நம்மளே தயார் பண்ணிக்கணும். இது தேவையற்ற விஷயம், இது இயற்கை, இது நடக்கும். ஆனால் துக்கம் இருக்கும், பழகிட்டுமே பார்த்துட்டுமே துக்கம் இருக்கும்.
ம்.
ஆனால் சில நாள் அதுலேருந்து வெளியே வந்துடணும். அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னு செய்யணும். அதிலேயே உட்காந்துட்டோம்னா நம்ம செயலெல்லாம் போயிடும். அதனால் அப்படியெல்லாம் போகக்கூடாது.
ம். கணவர் வழியிலையும் எல்லாமே நல்லதுதான் செஞ்சுருக்கோம் சாமி. என் வழியிலையும் நல்லா தான் நான் எல்லாருக்கும் செஞ்சுருக்கேன். அப்புறம் ஏன் இந்த பிள்ளையோட மரணம்? எல்லாருக்கும் நிறைய உதவி செஞ்சுருக்கோம் சாமி.
யாரையுமே கடவுள் தண்டிக்கிறதே கிடையாது, யாருக்குமே கடவுள் கொடுக்கறதும் கிடையாது.
ம். ம்.
மனித நான் என்னுடைய வாழ்க்கை, நான் போன பிரிவில் என்ன நான் செய்தேன், எப்படி எப்படி வாழ்ந்தேன், நான் எவ்வளோ நல்லது செய்தேன், எவ்வளோ தீமைகள் செய்தேன். நல்லது செய்ததுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வாழறேன், எவ்வளோ தீமை செய்த மாதிரி இப்போ வாழறேன். ஆனால் இந்த பிரிவில் நான் எந்த தீமையும் செய்யலை. போன பிரிவில் செய்த தீமை இப்போ இங்கே வந்து நடந்துக்கினுக்குது.
ம்.
இதுக்கும் இறைவனுக்கும் சம்பந்தமே கிடையாது. கடவுள் யாருக்கும் தண்டனை கொடுக்கறதே கிடையாது, யாரையும் சந்தோஷப்படுத்துறதும் கிடையாது. சந்தோஷப்படுறதும் தண்டனை கொடுத்து உன் வாழ்க்கையை நீயே தான் முடிவு பண்ணிக்கிற, யாரும் தண்டிக்கிறதே கிடையாது.
ம்.
இது அறியாதால கடவுள் மேலே நம்ம பழிய சொல்கிறோம். நல்லா இருக்கும்போது கடவுள் எனக்கு கொடுக்குறாரு, நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறோமா? சொல்ல மாட்டோம். துக்கம் வரும்போது மட்டும் கடவுளை திட்டுறோம். இது மனிதனுடைய இயல்பு. அதனால் கடவுளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏம்மா வழியில் உட்காராதீங்க, இப்படி வாங்க, இப்படி வந்து உட்காருங்க. அந்த மாதிரி இப்போ மனசு தடைப்படுத்துங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது.
அதான் சாமி உங்களை தேடி நாங்கள் வந்திருக்கோம் கும்பகோணத்துலேருந்து.
உபதேசம் வாங்குங்க, நல்லபடியாக செய்யுங்க, உங்களுக்கு மனம் தடமாயிடும், எந்த துக்கத்துக்கும் மாட்டிக்க மாட்டீங்க.
ஆ. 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 சரி. ஆத்மா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு.